அனைவருக்கும் மாலை வணக்கம். எஸ், அனைத்து மக்களுக்கும் மாலை வணக்கம். ஸோ இன்னையிலேருந்து நம்ம சேனலில் வந்து SSC GD மற்றும் ரயில்வே அப்கமிங் எக்ஸாம்ஸ்க்கு ரீசனிங் ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ பைலிங்குவலில் தான் வருது. ஸோ முக்கியமாக ஏன்னா அடுத்தடுத்து ரயில்வே எக்ஸாம்ஸும் வருது. ரயில்வேயோட NTPC UG graduate, அடுத்த குரூப் டி வரப்போகுது. ஸோ இது போக TNUSRB exams next month இருக்குது, ப்ளஸ் TNPSC exams இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே ரீசனிங் ஃபவுண்டேஷனாக டே 1லேருந்து இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ பேசிக்காக ஃபவுண்டேஷன்லேருந்து தான் வரப்போகுது. ஒரு புதுசாக ஒரு ஆஸ்பிரன்ஸ்க்கு ரீசனிங் எப்படி பேசிக்ஸ்லேருந்து போகும், டே 1 கிளாஸ்லேருந்து அந்த மாதிரி கிளியர் கட்டாக போகும். ஸோ இதுக்கடுத்து அட்வான்ஸ் லெவல். ஸோ ஓவராலாக ரீசனிங் வந்து நீங்கள் நல்லா ஸ்ட்ராங் லெவல். ஓகேங்களா? ஸோ எந்த எக்ஸாம் போனாலும் ரீசனிங்கில் அவுட் ஆஃப் ஃபுல் மார்க் எடுக்கிற மாதிரி ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃப்ரீயாகவே நம்ம சேனலில் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த கிளாஸஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது உண்மையிலே ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நல்லா ஒரு ஸ்ட்ராங் ஆகலாம் ரீசனிங்கில். அதனால தான் பேசிக் ஃபவுண்டேஷன் கிளாஸ். ஓகேங்களா? ரீசனிங்கோட ஃபவுண்டேஷன் கிளாஸு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இன்னையிலேருந்து நான் உங்களுக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு எண்ட் ஆஃப் the டேயில் வந்து உங்களுக்கு நீங்களே ஸ்ட்ராங் ஆவீங்க. ஸோ பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாமே கவர் பண்ணுவோம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. ஆடியோ வீடியோ கிளியராக இருந்தால் ஒரு தம்ப் மட்டும் போடுங்க. செஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். போகலாமா? ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி சொல்லிடுறேன். ஓகேங்களா? So alphabet values, first of all reasoning வந்து ஒரு முக்கியமான சப்ஜெக்ட். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக ஸ்கோர் பண்ணக்கூடியது. ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்கோர் பண்ணக்கூடிய சப்ஜெக்ட் தான் ரீசனிங். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். ஸோ எஸ்எஸ்சியாக இருந்தால் 25 out of 25 ஈஸியாக எடுக்கலாம். ரயில்வேஸாக இருந்தால் 30 out of 30 எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ TNPSC சிலபஸில் எவ்வளோ மார்க் இருக்குன்னு தெரில. ஸோ குரூப் 2வில் வந்து மேஜர் ரோல் பண்ணுது. அது போக GD எக்ஸாம்ஸும் மேஜர் ரோல் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ ஈஸியாக ஃபுல் அண்ட் ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு நம்ம சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், ரீசனிங்கில் ஃபுல் மார்க் எடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ரீசனிங் உள்ளே போகிறீங்க அப்படின்னா இந்த ஆல்ஃபபெட் வேல்யூஸ் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமான இது. எல்லாருமே இது என்ன பண்ணுவீங்க அப்படின்னா எந்த ஒரு எக்ஸாம் போனாலும் ரஃப் ஷீட்டில் வந்து இதோட வேல்யூஸ் தான் எழுதுவீங்க. இதை வச்சு தான் சால்வ் பண்ணுவீங்க. ஆக்சுவலாக எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்லையும் சரி, ரயில்வே எக்ஸாம்ஸ்லையும் சரி, சென்ட்ரலில் நீங்கள் எந்த எக்ஸாம் போனாலும் ரஃப் ஷீட்டில் அந்த ஆல்ஃபபெட் வேல்யூஸ் வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி யாருமே எழுதக்கூடாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்படி எழுதியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஷீட்டை போடுங்க. ஆக்சுவலாக ரூல்ஸ் படி அதுதான். நீங்கள் எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த ஒரு வேல்யூஸும் ரஃப் ஷீட்டில் எழுதக்கூடாது. ஸோ அதனாலே முக்கியமாக நீங்கள் அப்படி தான் எழுதி பழகி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணாலும் எப்பயுமே அந்த வேல்யூஸ் வந்து மெமரிஸாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எஸ், ஸ்டார்ட் பண்ணலாமா? எஸ், ஓகே. ஒரு நிமிஷம்.
என்னடா? சரி.
எஸ், ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு இ ஜோதி, இது வந்து ரொம்ப ஒரு பழைய ஷார்ட்கட். இந்த மெமரிஸ், இந்த வேல்யூஸை பொறுத்து நம்ம ஸ்ட்ராங்காக வேல்யூ வச்சுட்டா தான் எந்த ஒரு சம்மாக இருந்தாலும் சால்வ் பண்ண முடியும். ஸோ இது ரிலேட்டடாக ரீசனிங்கில் எல்லாமே இந்த இதுதான். அதாவது கோடிங் அண்ட் டீகோடிங், ஓகேங்களா? Coding and decoding, number series, letter series, இதுக்கு எல்லாமே இந்த வேல்யூ இல்லாமல் நம்ம சால்வ் பண்ணவே முடியாது. ஸோ அப்போ இந்த ஆல்ஃபபெட் வேல்யூஸுங்கிறது ரொம்ப மேஜராக இம்பார்ட்டண்டாக ரோல் பண்ணுது. இந்த வேல்யூ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா மட்டும் தான் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ரீசனிங்கில் எப்படி ஸ்கோர் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நம்ம டைம் சேவ் பண்ணி கன்சியூம் பண்ணுறது தான் ஸ்கோரே பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஒரு ரஃப் ஷீட்டில் எழுதுறதுக்கும் ஒரு 2 மினிட்ஸ் ஆகும், 1 மினிட் ஆகும். ஸோ இதெல்லாம் டைம் வேஸ்ட் தான். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து டைமை சேவ் பண்ணுறீங்களோ அதில் தான் ரீசனிங்கில் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? டைம் கன்சியூம்னே இருக்கக்கூடாது. அது ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் பேசிக்காக ப்ராக்டிஸ் பண்ணீங்க ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ இந்த வேல்யூஸை எப்படி ஷார்ட்டாக ட்ரிக்காக, இப்போ ஆஃப்லைன் கிளாஸ்லாம் வரும் ஒரு 5 மினிட்ஸ் தான். இந்த வேல்யூ 5 மினிட்ஸ் எல்லாருமே ஸ்ட்ராங்காக சொல்லிடுவாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். ஸோ அதே மாதிரி தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த இ ஜோதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பழைய ஷார்ட்கட், எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதாவது ஒரு ஆதி காலத்துலேருந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இது 5, அதாவது இது எல்லாமே 5 பிளேசஸில் இருக்குது. ஸோ இது 5, ஜேனா 10, ஓங்கிறது 15, டீங்கிறது 20, ஒய்ங்கிறது 25. அப்போ இ ஜோதிங்கிறது எப்பயுமே 5 சீரீஸ்லேயே வருது. இது 5, ஜேனா 10, ஓனா 15, டீனா 20, ஒய்னா 25. ஓகேங்களா? ஸோ இந்த சீரீஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஸோ நீங்கள் கூட்டினீங்கன்னா இதெல்லாமே கூட்டினா 9 நம்பர்ஸ் வரும். இதே ஒரு காலேஜஸில் போய் எடுக்கும் போது இ ஜோதி நம்பர் 5, 10, 25 அப்படி சொல்லும் போது பசங்க என்ன கேட்குறான், சார் நம்பர் வந்து 9 தான் இருக்குது, மொபைல் நம்பர் மொத்தம் 10 இருக்குமே சார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதனால் இது வந்து ஒரு ஷார்ட்கட்காக சொன்னது இ ஜோதி அப்படிங்கிறது. ஓகேங்களா? ஸோ 5 சீரீஸ்லேயே இருக்கும், 5, 10, 15, 20, 25 இதான்.
ஸோ இப்போ இதோட வேல்யூஸ் நம்ம பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஏபிசிடி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா வேல்யூ 1, பினா 2, சினா 3 அப்படிங்கிறது அந்த 4 வேர்டுக்கு எப்பயுமே நமக்கு தெரியும். ஸோ ஈக்கு வந்து நம்ம இதிலே படிச்சிட்டோம். ஈங்கிறது 5. ஓகேங்களா? ஈங்கிறது 5 அப்படிங்கிறது இ ஜோதிலேயே வந்துடுது. ஸோ இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்லேருந்து நம்ம எப்படி இப்போ இந்த வேர்டு சொன்னால் இ சொன்னாலே 5 அப்படின்னு நமக்கு ஞாபகம் வரணும். அந்தளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக படிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு எக்ஸாம்ஸில் பார்த்தோன்னே தோணும். இப்போ அடுத்து எஃப். எஃப்க்கு என்ன சாட்டிருக்கு அப்படின்னா எஃப்னா ஃப்ளார். ஓகேங்களா? ஸோ எஃப்னா ஃப்ளார். அப்போ ஃப்ளாரில் எத்தனை பெல்லட்ஸ் இருக்கும்? 6 பெல்லட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதாவது இதழ்கள், எத்தனை இதழ்கள் இருக்குன்னா 6 இதழ்கள் இருக்கும். அப்படி இல்லைன்னா 6 ஃபேஸ். ஓகேங்களா? 6 முகம், 6 ஃபேஸஸ், 6 முகம். அப்போ எஃப்னா 6. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஜி. ஸோ ஜியை பொறுத்த வரைக்கும் G7 countries உங்களுக்கே தெரியும். G7 countries. So அப்படி இல்லை அப்படின்னா 7G rainbow colony, 7G rainbow colony. ஓகேங்களா? So F for flowers, G for 7. So 7G rainbow colony. உங்களுக்கு என்ன ட்ரிக்கு டக்குன்னு ஞாபகம் இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாமா? அடுத்து ஹச்சு. ஸோ ஹச்சை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இப்போ நிறையா வாட்டி நம்ம ரைமிங்காக வச்சுக்கலாம். இது நான் 2-3 ட்ரிக் சொல்கிறேன். ஸோ நீங்களும் எதாவது ட்ரிக்காக இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. ஓகேங்களா? ஸோ ஹச்சு அப்படின்னா ரைமிங்காக சொன்னால் ஹைட்டு 8. ஓகேங்களா? இந்த ஹச்சை வந்து இப்படி மேலே ஒரு கோடு கீழே ஒரு கீழே கோடு போட்டோம்னா அதுவே 8 மாதிரி தெரியும். ஓகேங்களா? ஸோ நான் இந்த இடத்துல போட்டுறேன். ஸோ ஹச்சு அப்படின்னா 8. ஸோ ஹைட்டு 8 அப்படிங்கிற வச்சுக்கோங்க ரைமிங்காக. ஹைட்டு 8. ஓகேங்களா? ஸோ ஹச்சோட ஆல்ஃபபெட் வேல்யூஸ் வந்து 8. ஸோ இதுக்கு அடுத்து வந்து ஐ. ஸோ ஐக்கு பொறுத்த வரைக்கும் 9. ஓகேங்களா? ஸோ ஐயோட ஆல்ஃபபெட் வேல்யூ வந்து 9. இதுக்கு என்ன ட்ரிக் அப்படின்னா I9, I9 series அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ லேப்பில் வந்துருக்க i5 அந்த மாதிரி i9 series அப்படிலாம் இன்னும் நம்ம பசங்களுக்கெல்லாம் சொல்கிற ஞாபகம் வரும்னா என்ன சொல்லலாம், ஏதாவது உங்களுக்கு ட்ரிக் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. ஸோ i9 series சொல்லலாம், இந்த i5, i10 அந்த மாதிரி i9 series போடலாம். இல்லைன்னா ஸோ ஹீரோயின் 9 பார்த்தோன்னா i9 அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கிங்காக ஒரு பிரேக் ஆகும். ஸோ அந்த மாதிரி i9 நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்து ஜே. ஜே பொறுத்த வரைக்கும் 10 நம்ம இ ஜோதிலே பார்த்துட்டோம். இதை இன்னும் சொல்லலாம் அப்படின்னா ஜியோ, J10 தான், அது மேலே ஒரு புள்ளி வச்சா ஜியோ மாதிரி இருக்கா? ஸோ ஜியோ. ஓகேங்களா? ஸோ J10. So ஜேனாலே 10, இது இ ஜோதிலே வந்துடுது. ஸோ இதுக்கு அடுத்து K11, கேவோட வேல்யூ வந்து 11. ஓகேங்களா? ஸோ அப்போ K11 அப்படிங்கிறது கெலவன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ K for 11, கெலவன் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா கிங்ஸ் 11 பஞ்சாப். ஓகேங்களா? Kings 11 Punjab cricket team இருக்குல்ல, கிங்ஸ் 11 பஞ்சாப் கிரிக்கெட் டீம் இருக்குல்ல, ஸோ அதை கூட நம்ம எடுத்துக்கலாம், கிங்ஸ் 11 பஞ்சாப்.
அப்படி இல்லை அப்படின்னா இன்னும் kill, KILL kill. So இந்த மாதிரி நிறையா ட்ரிக்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு இப்போ ரைமிங்காக இருக்கிறது எப்பயுமே நமக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஹைட்டு 8. ஓகேங்களா? கே ஃபார் கிழவன் 11. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ட்ரிக்ஸாக வச்சுக்கோங்க. இதுக்கடுத்து நம்ம என்ன அப்புறம் எல்லு. ஸோ ரைமிங் தான் எப்பயுமே ஈஸியாக நமக்கு அந்த வேர்டு சொன்னோன்னே ஞாபகம் வரும். இப்போ நீங்கள் நம்ம லெட்டர் சீரீஸ்லாம் அந்த லெட்டரை பார்த்தோன்னே நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா? இதோட வேல்யூ அந்த லெட்டரை பார்க்க கூட நம்பராக தான் எப்பயுமே பார்க்கணும். அப்போ எல்லு 12. ஓகேங்களா? எல்லு 12. இதுக்கு அடுத்து எம். ஸோ எம்மோட ஆல்ஃபபெட் வேல்யூ என்னது? 13. இதை எப்பயுமே எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த எம்மை வந்து இப்படி திருப்பி போட்டால் 3, எம்மு தான் ஃபஸ்ட்டு வருது, அதனால் 13. இதே டபிள்யூ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது தான் வருது. ஓகேங்களா? ஸோ அதனால் அது 23. அதை இப்போயே பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ எம் ஃபஸ்ட்டில் வரனால 13. எம் அப்படி திருப்பி போட்டால் 3 மாதிரி இருக்கா? அதே டபிள்யூ திருப்பி போட்டால் 3 மாதிரி தான் வரும். இது ஃபஸ்ட்டு வரனால 13, அது ரெண்டாவது வரனால 2 3. ஓகேங்களா? ஸோ நம்மளாம் இது ஈஸியாக இருக்கணும்னாலே இந்த ஆர்டரில் இருக்குது. ஸோ எல்எம் அடுத்து போகலாமா? அடுத்து என்னு. ஸோ என் 14. ஓகேங்களா? N 14, November 14. November 14 யாரோட பர்த்டே? கமெண்ட்டில் போடுங்க. ஓகேங்களா? ஸோ என் ஃபார் 14. அடுத்து வந்து O 50. O 15 அப்படிங்கிறது இ ஜோதிலே வருது. E for 5, J for 10, O for 15. So E ஜோதிலே வருது, ஓங்கிறது 15. அடுத்து பி. ஸோ பியோட ஷார்ட்கட் என்ன வச்சுக்கலாம்னா பியை தலைகீழ போட்டோம்னா 6. ஓகேங்களா? பியை தலைகீழ போட்டோம்னா 6. ஸோ 16. பியை தலைகீழ போட்டோம்னா 6, ஸோ 16. ஓகேங்களா? ஸோ சிம்பிள் தான் இதெல்லாம். நெக்ஸ்ட் போகலாமா? கியூ. நெக்ஸ்ட் கியூ வந்து 17. ஸோ இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா கியூக்கு அடுத்து என்னப்பா வரும்? ஆர். ஓகேங்களா? ஸோ ஆருக்கு வந்து 18. இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். எப்படின்னா குயினுக்கு ஏஜ் 17, ராஜாக்கு ஏஜ் 18 அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இல்லைனா ரைட் டு ஓட், எந்த வயசில் நம்ம ஓட்டு போடுவோம்? 18 வயசில் ஓட்டு போடுவோம். ஸோ ஆர் ஃபார் 18. இல்லைனா குயினு 7 அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? குயினு ரைமிங்காக வச்சுக்கோம் அப்படின்னா குயினு 7, 7 போயிடக்கூடாது, 17. ஓகேங்களா? ரைமிங்காக குயினு 7 அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ கியூ ஃபார் 17, குயினோட ஏஜ் 17, ராஜாவோட ஏஜ் 18, ரைட் டு ஓட் 18. கிளியரா?
அடுத்து எஸ். எஸ்ஸோட ஆல்ஃபபெட் வேல்யூ என்னது? 19. ஸோ இதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா சைனு 9, சைனு 9. ஓகேங்களா? ஸோ ரைமிங் எப்பயுமே ரைமிங் ஞாபகம் வச்சுக்கோங்க. L 12 height 8, H for height 8, queen 17. So S for sign. ஓகேங்களா? சைன் 9, எஸ் 19. ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லைனா இன்னும் நீங்கள் தெளிவாக வச்சுக்கோங்க. எஸ் ஃபார் சச்சினா. ஸோ சச்சின் எந்த ஏஜில் உள்ளே வந்தார் அப்படின்னா 19 ஏஜில் கிரிக்கெட்டோட வந்தார் அப்படிங்கிற ட்ரிக்ஸ் வச்சுக்கோங்க. ரைமிங்கே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். சைன் 9 அப்படின்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்து டி. டி என்னது? T20 matches. அது இ ஜோதிலே வந்துடுது. ஸோ T20 matches. ஓகேங்களா? So next U. So U21 இது என்ன சொல்லலாம் அப்படின்னா அண்டர் 21. ஓகேங்களா? ஸோ அண்டர் 21 அப்படிங்கிற ஏஜ் வச்சுக்கலாம். இன்னும் தெளிவாக என்ன ஷார்ட்கட் வச்சுக்கலாம்னா USA 21. USA 21 எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, ஸோ யூஎஸ்ஏலலாம் 21 ஏஜுக்கு மேலே இண்டிபெண்ட்டாக விட்டுருவாங்க. 21ல் 18ல இண்டிபெண்ட் விட்டுருவாங்க. ஸோ அங்கே 18னா நம்ம ஊரில் வந்து 21. ஓகேங்களா? ஸோ அண்டர் 21 அப்படிங்கிற கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை USA 21 அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இது போக we. So Veena 22. இது எப்படி வச்சுக்கலாம்னா இங்கே ஒரு 1, இங்கே ஒரு 1 ஞாபகம் இருக்கா? ஸோ 1 1 2. ஸோ அதை மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா V for victory. V for victory. எனக்கு தெரிஞ்ச ட்ரிக்ஸ் எல்லாமே சொல்கிறேன். நீங்கள் எது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஞாபகம் வருதோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ விக்ட்ரி ஜெயிச்சிட்டோம், அதாவது நம்ம ஜெயிச்சிட்டோம், வெற்றி, வெற்றியும் ஒரு விக்ட்ரி என்ன வேணால் வச்சுக்கோங்க. ஸோ we, so வெற்றி ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா இப்போலாம் எப்படி காட்டுவோம் அப்படின்னா இந்த ஒரு ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்கும்போது இந்த ரெண்டு விரல் காட்டுவோம்ல. ஸோ 2 2 into 2 2 2 2. ஓகேங்களா? So V, so V for 22. Victory பற்றி அந்த 2 அப்படி சிம்பிள் காட்டுவோம்ல. ஸோ அந்த மாதிரி 2 into 2 2 2. So இங்கே ஒரு 1, இதில் 1 2. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி டபிள்யூ பார்த்துட்டோம். எம் ஃபஸ்ட்டு வரனால 13, டபிள்யூ செகண்ட் வரனால 23. நெக்ஸ்ட்டு வந்து எக்ஸு. ஸோ எக்ஸு வந்து என்னது? 24. ஓகேங்களா? 24 into 7 hospital ஓப்பனில் தான் இருக்கும். அதாவது X for x-ray. So x-ray hospital வந்து 24 into 7 ஓப்பனில் தான் இருக்கும். அப்போ எக்ஸ் ஃபார் 24. இதுக்கு அடுத்து ஒய் வந்து நம்ம இ ஜோதிலே பார்த்துட்டோம். ஒய்யோட வேல்யூ என்னது? 25. ஓகேங்களா? ஒய்யோட வேல்யூ என்னது? 25. ஸோ இசட் உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், 26. ஸோ இதுதான் நம்ம பார்த்த ட்ரிக்ஸு. ஸோ எல்லாத்துக்குமே இந்த ட்ரிக்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக SSC GD படிக்க மாணவர்கள், ரயில்வே படிக்க மாணவர்கள் எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ டெய்லியுமே நம்ம கிளாஸஸ் போக போகுது.
ஓகேங்களா? அவங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ இதுதான் நம்மளோட ஆல்பபெட் வேல்யூஸ் ஃபுல்லாகவே நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்து இன்னும் இருக்குது. ரீசனிங்கோட பேசிக் ஃபவுண்டேஷன் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே சொல்லிடுவேன். அதெல்லாம் நீங்கள் பார்த்து படிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோக்கு வாங்க. ஓகேங்களா? ஸோ டே 1ல் இருக்கிறதுங்கிறது இது முக்கியம். இதுதான் நீங்கள் ஃபுல்லாக இதில் இருக்க எந்த ஒரு ஆர்டரையும் மாற்றாமல் பாருங்கள். ஸோ டே 1லேருந்து ஆர்டராக தான் கொடுக்குறேன். அதுக்கான ஹோம்ஒர்க்கும் டெய்லி இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்தடுத்த கிளாஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இது ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி கொடுக்குற ஒர்க்கு அந்த சீரீஸை மட்டும் முடிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கு சீரீஸ் ரொம்பவுமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு இது ரிலேட்டடாக உள்ள டாபிக்ஸ் எல்லாமே பார்ப்போம். இன்னும் இருக்குது, இன்னும் முடியல. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம எல்லா ஆல்ஃபபெட் வேல்யூஸும் பார்த்துட்டோம். இப்போ நான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாமா? எல்லோட வேல்யூ 12. ஓகேங்களா? So M 13, N for November 14. ஓகேங்களா? ஸோ பி தலையில் போட்டோன்னா 6, so 16, queen 7 17, S for sign 9. ஓகேங்களா? கே அப்படிங்கிறது கிங்ஸ் 11 பஞ்சாப். ஸோ இப்போ கொஸ்டின் கேட்கலாமா உங்கள்கிட்ட? ஸோ இதுக்கு அடுத்து இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஆப்போசிட்டோட வேல்யூஸும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏவோட ஆப்போசிட் லெட்டர் வந்து இசட். ஸோ அதுக்கும் ஒரு ட்ரிக் இருக்குது, நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஏவோட ஆப்போசிட் வந்து இசட், பியோட ஆப்போசிட் வந்து ஒய். ஸோ இந்த மாதிரி இருக்குல்ல. இதே மாதிரி ஆப்போசிட்டோட வேல்யூஸும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆப்போசிட்டோட வேல்யூஸ் எப்படி தெரிஞ்சுக்கணும்? இதோட ரிவர்ஸ் வேல்யூ ரொம்ப முக்கியம்ப்பா. இப்போ எப்படின்னா மொத்தம் ஆல்ஃபபெட்டோட வேல்யூ டோட்டல் வேல்யூ வந்து 26. இதோட ரிவர்ஸ் வேல்யூ நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா 27ஆல் அதோட ஆக்சுவல் வேல்யூ ரிவர்ஸ் வேல்யூ தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும் அப்படின்னா 27ஆல் அதோட ஆக்சுவல் வேல்யூ மைனஸ் பண்ணிங்கன்னா அதான் ரிவர்ஸ் வேல்யூ. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எனக்கு எல்லோட வேல்யூ தெரிஞ்சுக்கணும், எல்லோட ரிவர்ஸ் வேல்யூ தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ எல்லோட ஆக்சுவல் வேல்யூ என்னது? 12. ஸோ அப்போ 12 நான் மைனஸ் பண்ணேன் அப்படின்னா என்ன வரும்? 15. ஸோ 15 தான் எல்லோட ரிவர்ஸ் வேல்யூ. ஓகேங்களா? ஸோ இதுதான். இப்போ ஜியோட ரிவர்ஸ் வேல்யூ நான் தெரிஞ்சுக்கணும். ஜியோட ரிவர்ஸ் வேல்யூ பார்த்தோமா, அப்போ 27 minus 7. So reverse value 20. ஓகேங்களா? ஸோ இதோட ரிவர்ஸ் வேல்யூ தெரிஞ்சுக்கணும், சேம் டைம் அதோட ஆப்போசிட்டோட லெட்டரும் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதை ரிவர்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கிற ஒன்றும் இல்லை, 27ஆல் அதோட ஆக்சுவல் வேல்யூ மைனஸ் பண்ணிங்கன்னா அதான் அதோட ரிவர்ஸ் வேல்யூ. கிளியரா? ஸோ இப்போ இசட்டோட ரிவர்ஸ் வேல்யூ 1, ஒய்யோட ரிவர்ஸ் வேல்யூ 2, எக்ஸோட ரிவர்ஸ் வேல்யூ 3, டபிள்யூவோட ரிவர்ஸ் வேல்யூ 4. ஸோ இதுதான் ரிவர்ஸ் வேல்யூ. இதை நீங்கள் அப்படி பார்க்காம டக்குன்ட்டு 27ஆல் அதோட ஆக்சுவல் வேல்யூஸை மைனஸ் பண்ணாலே அதோட ரிவர்ஸ் வேல்யூ தெரிஞ்சுக்கலாம். இப்போ இது போக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதோட ஆப்போசிட் வேல்யூ எப்படி மெமரைஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதை ஒன்ஸ் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரோ கேட்கணும். இப்போ ஆஃப்லைன் கிளாஸ்னால் இதை கேட்டுட்டு எல்லோரும் ஆன்சர் பண்ணால் மட்டும்தான் நெக்ஸ்ட் கிளாஸே நம்ம மூவ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஏன்னா இது தெரியாமல் நீங்கள் என்ன டாபிக் ரீசனிங் பார்த்தாலும் வேஸ்ட்டு தான். ஸோ இதை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிட்டு அடுத்தடுத்த டாப்பிக்கில் உள்ள போகணும். என்ன லெட்டர் கேட்டாலும் நீங்கள் ஸ்ட்ராங்காக சொல்ல தெரியணும். வி அப்படின்னா 22, டபிள்யூனா 23, எக்ஸ்னா 24, ஒய்னா 25, ஜினா 7G rainbow colony அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இங்கே சொல்ல தரணும். சரி, இப்போ இதுக்கு அடுத்து ஆப்போசிட்டோட வேல்யூஸ் நம்ம பார்த்துருவோம். ஓகேங்களா? ஸோ ஆப்போசிட்ஸ்க்கான ட்ரிக்கு. ஓகேங்களா? ஸோ இதை ஜஸ்ட் மெமரைஸ் பண்ணுறதுக்காக நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏக்கோட ஆப்போசிட் இசட் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கான ட்ரிக் என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா அசார் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அசார். ஸோ ஏ இசட். ஓகேங்களா? அசார். இப்போ பியோட opposite boy. So B Y boy. ஓகேங்களா? அதே கிராக்ஸ், சிக்கு ஆப்போசிட் எக்ஸ். ஸோ கிராக்ஸ். ஓகேங்களா? ஸோ சியோட ஆப்போசிட்டு எக்ஸு. ஏன்னா உங்களுக்கு கோடிங் அண்ட் டீகோடிங்கில் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு வேர்டு சொல்லுங்க பார்க்கலாம். கவ் அப்படின்னு நான் சொல்கிறேன். கவ் இதை எப்படி கோட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ சியோட ஆப்போசிட் எக்ஸு, ஓவோட ஆப்போசிட் எல்லு, டபிள்யூவோட ஆப்போசிட்டு, ஸோ டபிள்யூட ஆப்போசிட்டு டி, இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை கொடுத்துட்டு இதே மாதிரி இன்னொரு அனதர் வேர்டு கொடுத்து இதை டீகோட் பண்ணுங்க அப்படிங்கிறப்பாங்க. அப்போ சியோட ஆப்போசிட் எக்ஸு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் இதை பார்த்த உடனே சியோட ஆப்போசிட் எக்ஸ் நமக்கு தெரியும், ஓவோட ஆப்போசிட் எல் அப்படின்னு தெரியும், டபிள்யூட ஆப்போசிட் டி அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இது தெரிஞ்சால் மட்டும்தான் அப்போ இது ஆப்போசிட்டாக தான் கோட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம ஈஸியாக அடுத்ததை ஃபைண்ட் பண்ண முடியும். அப்போ பேசிக்காக இதெல்லாம் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அடுத்தடுத்து போகும்போது பார்த்தோன்னே ஃபைண்ட் பண்ணிட்டு போக முடியும். ஓகேங்களா? இது தெரியாமல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜஸ்ட்டு வெறும் கிளாஸஸ் மட்டும் அட்டன் பண்ணிட்டு அதே மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பேசிக்ஸ். ஓகேங்களா? ஸோ கிராக்ஸ், சியோட ஆப்போசிட் எக்ஸுக்கு கிராக்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டியோட ஆப்போசிட் டபிள்யூ, டியூ. ஓகேங்களா? டியூ வச்சுக்கோங்க. ஸோ டியோட opposite W, due, D W. EV. ஓகேங்களா? இவி வெஹிக்கிள். ஓகேங்களா? ஸோ இயோட ஆப்போசிட் we, E vehicle. எஃப்ஓட opposite you. ஓகேங்களா? ஃபார் you, உங்களுக்காக இந்த கிளாஸ். ஓகேங்களா? எஃப்ஓட ஆப்போசிட் you, for you. ஓகேங்களா? உங்களுக்காக இந்த கிளாஸ். இங்கே ஃபன் கொடுத்துருக்காங்க, இதை எடுத்துக்கலாம். ஸோ ஜிடி, ஜிடி ஹாலிடேஸ், அப்புறம் ஜிடிஏ. ஓகேங்களா? ஸோ ஜிடிஏ இதில் கோட். ஓகேங்களா? இது வந்து ஒரு கோட் சீரியஸ். ஓகேங்களா? இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு கோட் சீரியஸ். ஓகேங்களா? ஸோ ஜிடி ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ப்ளஸ் ரயில்வே செக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் இது முக்கியமாக இந்த ரீசனிங் வந்து தமிழில் தான் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு வர கொஸ்டின்ஸும் தமிழில் தான் எடுத்துகிட்டு வருவேன். அடுத்து வந்து ஹச்எஸ் ஹை ஸ்கூல். ஓகேங்களா? ஸோ ஜிடி, ஜிக்கு ஆப்போசிட்டு டி.
கிளியரா? ஸோ ஜியோட ஆல்ஃபபெட் வேல்யூ என்னது? 7. டியோட ஆல்ஃபபெட் வேல்யூ என்னது? 20. ஓகேங்களா? ஹெச்எஸ், ஹச்சோட ஆல்ஃபபெட் வேல்யூ என்னது? 8. எஸ்ஸோட ஆல்ஃபபெட் வேல்யூ என்னது? 19. இப்படி பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும். அப்போ ஹெச்எஸ், ஓகேங்களா, ஹை ஸ்கூல். ஹச்சோட ஆப்போசிட் எஸ், எஸ்ஸோட opposite H. So IR, so Indian Railways. So next year நம்ம எல்லாருமே இந்தியன் ரயில்வேஸில் கண்டிப்பாக உள்ளே போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரயில்வேஸ் ஆஸ்பிரன்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஸோ முக்கியமாக ரயில்வே ஆஸ்பிரன்ஸுக்கு எல்லாமே தமிழில் நம்ம ரீசனிங் எடுத்துகிட்டு போக போகிறோம். ஓகேங்களா? So IR, so Indian Railways. So அடுத்து JQ, jack and queen. ஓகேங்களா? ஸோ ஜாக் வந்தாலே குயினும் வருவாங்க. அப்போ குயினும் வந்தாலும் ஜாக்கும் வருவாங்க. ஓகேங்களா? JQ அப்படிங்கிறது ஜாக் அண்ட் குயின். ஓகேங்களா? ஸோ IR Indian railways, ஐயோட ஆப்போசிட் ஆறு, ஆரோட ஆப்போசிட் ஐ. அடுத்து KP. ஓகேங்களா? ஸோ நம்ம ஆடுகளம் மூவி தான், KP கருப்பு தான். ஸோ கே வந்தாலே பி தான், பி வந்தாலே கே. ஓகேங்களா? KP and LO lion, lion L and O இல்லை லூடோ. ஓகேங்களா? ஓட ஆப்போசிட் எல்லு, எல்லோட ஆப்போசிட்டு ஓ ப்ளஸ் MN. எப்பயுமே இந்த எம்எல்லாம் நீங்கள் அதே மாதிரி நீங்கள் மெமரைஸ் பண்ணாலும் சம்டைம்ஸ் நீங்கள் நிறையா பேர் என்ன ஸ்டூடெண்ட்ஸும் அந்த எழுதியே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ எழுதும் போது ஏலேருந்து எம்மில் முடிக்கணும் இங்கே, அதுக்கடுத்து எண்ணில் ஸ்டார்ட் பண்ணி இங்கே இசட்டில் முடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் எழுதணும், ABCD. So இந்த ஆர்டரில் இப்படி எழுதுங்க. எப்பயுமே வேறு எதுவும் ஆர்டரில் எழுதுங்க. ஏல ஸ்டார்ட் பண்ணி எம்மில், அடுத்து அப்படியே கீழே எண்ணில் ஸ்டார்ட் பண்ணி இசட்டில். ஸோ இதோட ஆல்ஃபபெட் வேல்யூஸ் இப்படியே ஆப்போசிட் ஈஸியாக ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதை மெமரைஸும் பண்ணி வச்சுக்கணும். ப்ளஸ் நீங்கள் சில பேர் எழுதியே ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, அதுக்காக சொல்கிறேன். மேக்ஸிமம் முடிஞ்சளவு இனிஷியல் ஸ்டேஜில் இந்த மாதிரி எழுது எக்ஸாம் அட்டன் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இப்படி மெமரைஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாயிரும். ஒவ்வொரு செகண்ட்ஸும் மினிட்ஸும் ரொம்ப நம்மளுக்கு முக்கியம், டைம் ரொம்பவே சேவ் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஏக்கு ஆப்போசிட் இசட், பிக்கு ஆப்போசிட் ஒய், சிக்கு ஆப்போசிட் எக்ஸு கிராக்ஸு, டிக்கு ஆப்போசிட் டபிள்யூ டியூ, இக்கு opposite V E vehicle, FU for you உங்களுக்காக, GT, HS ஹச்சுக்கு opposite S high school, IR Indian Railways, JQ Jack and Queen, KP LOMN man. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதுக்கான ரிவர்ஸோட ஆப்போசிட் லெட்டர்ஸ்க்கானது. கிளியரா? ஸோ ரிவர்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும்னா டோட்டல் வேல்யூ, அதாவது 27 - 1, அதாவது அதோட ஆக்சுவல் வேல்யூ போட்டிங்கனாலே ரிவர்ஸ் வேல்யூ ஃபைண்ட் பண்ணிடலாம். ப்ளஸ் இது ஆப்போசிட் லெட்டர்ஸ். ஸோ இதுதான் ரீசனிங்கோட பேசிக்கான விஷயம். இப்போ ரீசனிங் நீங்கள் உள்ளே போகிறவங்கனாலே இந்த வேல்யூஸ்லாம் மெமரைஸ் பண்ணிவிட்டு ஸ்ட்ராங் பண்ணிட்டு போகணும். இதுக்கடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. நிறையா பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வெறும் இந்த வேல்யூஸை மட்டும் நம்ம மெமரைஸ் பண்ணிட்டாலே ரீசனிங்கில் ஸ்கோர் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. இதில் நம்பர் சீரீஸ் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. ஓகேங்களா? நம்பர் சீரீஸ் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. Plus number series, missing series இதெல்லாம் ஒரே கான்செப்ட் தான்.
So missing series, letter series, அதெல்லாம் இந்த ஆல்ஃபபெட் வேல்யூஸ் இல்லாமல் உங்களால் ஸ்கோரே பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ இதுக்கெலாம் மேஜர் முக்கியமான விஷயம் ஸ்கொயர் அண்ட் க்யூப் தான்ப்பா. ஸோ நாளைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குற ஒர்க்கு நாளைக்கு லைவ் வரும்போது கண்டிப்பாக கேட்பேன், கமெண்ட்லேயே அவங்ககிட்ட கேட்பேன். ஸோ ஸ்கொயர் அண்ட் க்யூப் நாளைக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருமே படிச்சுட்டு வந்துடுங்க. அடுத்தடுத்து தொடர்ந்து போகிறப்ப இதில் வர ரெகுலராக வர லைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தனியாக ஒரு குரூப் கொடுத்துட்டு உங்களுக்கு டெய்லி மெட்டீரியல் சால்விங் வந்து நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்கொயர் அண்ட் க்யூப் இதில் கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதுக்கும் ஸ்பெஷல் ட்ரிக் போடலாம். ஓகேங்களா? முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு எக்ஸாம் படிச்சீங்களோ பேசிக்கான ஃபவுண்டேஷன் நல்லா ஸ்ட்ராங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்தது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி மேக்ஸ் போகிறதுக்கு முன்னாடி கால்குலேஷன் ட்ரிக்ஸ் அப்படிங்கிற ஒரு டாபிக் இருக்குது. ஓகேங்களா? So Vedic maths plus calculation tricks இது எல்லாமே நல்லா பேசிக்காக நல்லா ஸ்ட்ராங் பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து போக ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸ்பீடு எல்லாமே நல்லா ஃபாஸ்ட்டாக வரும். ஸோ கால்குலேஷன் ட்ரிக்ஸும் நம்ம தனியாக ஒரு சீரீஸ் போடலாம். இப்போதைக்கு நம்ம ரீசனிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் டே 1லேருந்து. இது நம்ம ரொம்ப ஸ்லோவாக மெதுவாக தான் போவோம், எல்லாத்துக்குமே புரியணும். ஓகேங்களா? முக்கியமாக நாளைக்கு வரும்போது ஸ்கொயரோட வேல்யூஸ் வந்து எல்லாருமே மெமரைஸ் பண்ணிட்டு வந்துடுங்க, படிச்சுட்டு வந்துடுங்க. 1லேருந்து 30 வரைக்கும் இதுக்கான ட்ரிக்ஸ் இருக்கும், எல்லாமே இருந்தாலும் அந்த இடத்துல பார்த்தோன்னே 144 அப்படிங்கிறது 12ஓட ஸ்கொயர்னு உங்களுக்கு தெரியணும். 225ங்கிறது 15ஓட ஸ்கொயர் அப்படிங்கிறது தெரியணும். எனக்கு நாளைக்கு நீங்கள் எல்லாருமே செஷன் வரும்போது மறக்காமல் 20 ஸ்கொயர் வரைக்கும் எல்லாமே பார்த்துட்டு வந்துடுங்க. சேம் டைம் க்யூப்ஸ் 30 க்யூப்ஸ் வரைக்கும் இது எப்பவுமே நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். 15 ஸ்கொயர் ப்ளஸ் 30 க்யூப் வர எல்லாருமே மெமரிஸாக இருக்கணும். ஸோ இதுதான்ப்பா ரீசனிங்கோட ஃபவுண்டேஷன் பேசிக். இதெல்லாம் முடிச்சு தான் அடுத்தடுத்த டாபிக்ஸ் நம்மளால் உள்ளே போக முடியும். நாளைக்கு இப்போ நம்ம பார்த்த ரிலேட்டடாக ரீசனிங் டாபிக்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நாளைக்கு இனிமேல் டெய்லியுமே 6 PMக்கு ரீசனிங் லைவ் இருக்கும். மறக்காமல் 6 PMக்கு நம்ம லைவுக்கு வந்துடுங்க, ரீசனிங்கில் ஸ்ட்ராங் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ உங்களோட சுதர்ஷன், டாட்டா, பாபாய், thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.